எல்லோருக்கும் வணக்கம். Welcome back voice of Galaxy. இதில் உன்னை சுற்றிய கதையின் பகுதி 3 பார்ப்பதற்கு முன்னாடி இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கதைக்கு போகலாம். டாக்டர் உள்ளே வரலாமா என சூர்யா கேட்க, ஹாய் வாங்க சூர்யா அண்ட் ஷாலினி உட்காருங்கள் என அழைத்தார் டாக்டர் சுவாதி. Thanks doctor, எப்படி இருக்கீங்க என கேட்க, நான் நல்லா இருக்கேன். ஷாலினி, இது 6வது மாசம் தானே என கேட்டார். ஆமா டாக்டர் என ஷாலினி சொன்னார். ஓகே, அப்புறம் சூர்யா, ஷாலினி பிரெக்னன்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எதுக்கோ வந்தீங்க, அப்புறம் வரவே இல்லையே என கேட்டார். ஆமா டாக்டர், ஷாலினி உடம்பில் ஒரு தழும்பு இருக்கு, அதை இல்லாமல் ஆக்கணும்னு பேச வந்தோம். அப்புறம் ஷாலினி பிரெக்னன்ட் ஆயிட்டாங்க, அதனாலதான் வரல. ஒருவேளை குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வருமோன்னு நினைச்சிட்டோம் டாக்டர் என சூர்யா கூறினார். ஓ அப்படியா, அது பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு 100% இல்லாம ஆக்க முடியாது, 50% பண்ணிக்கலாம். குழந்தை பிறந்த பிறகு கம்ப்ளீட்டா பண்ணிக்கலாம், அது ப்ராப்ளம் இல்லை என்றார் டாக்டர். அப்படின்னா ஓகே டாக்டர், நாளைக்கு பண்ணிக்கலாமா என கேட்க, நாளைக்கு ஏன், இன்னைக்கே பண்ணிக்கலாம் என்றார் டாக்டர். அன்றே ஷாலினிக்கு இடுப்பில் உள்ள தழும்பை 50% இல்லாமல் ஆக்கினார் டாக்டர். மாலை நேரமானது. ஓகே டாக்டர், நாங்க கிளம்புகிறோம் என்றார்கள். ஓகே போயிட்டு வாங்க, அப்புறம் ஷாலினி கவனமா இருங்க என்றார். சரி டாக்டர் என்று சொல்லிவிட்டு கிளம்பினார்கள். கோயிலில், ஐயா இந்த அம்மா யார் கூடவும் பேச மாட்டாங்க, இங்கேயே தூங்குறாங்க, ஏதாவது சாப்பாடு கிடைச்சா சாப்பிட்றாங்க, நாங்க எதுவுமே சொல்றது இல்லை, பார்க்க பரிதாபமாக இருக்காங்க என குருக்கள் ஒரு டாக்டரிடம் கூறினார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மனநலம் பாதிக்கப்பட்டு இருக்கணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு சம்பவத்தில் பாதிக்கப்பட்டு இருப்பாங்க என தோணுது என்றார் டாக்டர் ரஞ்சித். ஆமா ஐயா, அப்படி ஏதாவது இருக்கலாம். எனக்கும் தெரிஞ்ச ஃப்ரெண்ட் ஒருத்தர் மனநல காப்பகம் நடத்திட்டு வராரு. அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணி இவங்களை அங்க கூட்டிட்டு போக சொல்றேன். அங்க நல்லா பார்த்துப்பாங்க, ட்ரீட்மெண்ட்டும் நல்லா கொடுப்பாங்க. இங்கேயே இருந்தா இப்படியே தான் இருப்பாங்க என்று டாக்டர் ரஞ்சித் அவருடைய நண்பனுக்கு போன் செய்து தகவலை வழங்கினார். அரை மணி நேரத்தில் ஒரு வேன் வந்தது. பிறகு ஒரு காரும் வந்தது. அதிலிருந்து இறங்கி வந்தார் டாக்டர் ரஞ்சித்தின் நண்பர் பிரசாந்த். ஹாய்டா பிரசாந்த். ஹாய் ரஞ்சித், என்ன ஆச்சு? நான் டெய்லி இந்த கோயிலுக்கு வருவேன், அந்த அம்மாவையும் பார்ப்பேன். ஆனா இன்னைக்கு தான் அவங்கள பத்தி குருக்களிடம் கேட்டேன். ரொம்ப காலமா இருக்காங்க, இத்தனை நாளா பார்த்துட்டு போன எனக்கு என்னவோ தெரியல, அவங்கள பத்தி விசாரிக்க தோணுச்சு, அதான் விசாரிச்சுட்டு உனக்கு போன் பண்ணினேன் என்றான் ரஞ்சித். அது சரி, உன்னால அந்த அம்மாவுக்கு ஏதாவது நல்லது நடக்கணும்னு எழுதி வச்சிருந்தா எப்ப வேணும்னாலும் நடக்கும் என சொல்லி அந்த பெண் அருகில் சென்றார். பேசி பார்த்தார். அந்த பெண் எதுவுமே பேசவில்லை. உடனே வேனில் இருந்த 2 பெண்களை அழைத்து பேச அழைக்கச் சொன்னார். அவர்கள் பேசிய உடனே எதுவும் பேசாமல் அந்த பெண்களோடு வேனில் ஏறினார். அவங்க பேச மாட்டேங்கிறாங்க, ஆனா அவங்களுக்கு நாம பேசுறது புரியுது, யார் யார் என்ன பேசுறாங்கன்னு புரிஞ்சுக்கிறாங்க.
அதான் அந்த பொண்ணுங்க பேசுனதும் கூட போயிட்டாங்க, ஏதோ பாதிச்சு இருக்காங்க என்றார் பிரசாந்த். ஆமாடா, நல்லா பார்த்துக்க சொல்லு, கிளம்பலாமா, டைம் ஆகிடுச்சு என்றார் ரஞ்சித். ஓகேடா பாய். குருக்களிடம் போயிட்டு வரேன் என சொல்லிட்டு கிளம்பினார் ரஞ்சித். இரவானது. என்னடா தூங்கலையா என்று கேட்டார் அப்பா. இல்லப்பா, மேட்ச் ஒன்னு இருக்கு, அதை பார்த்துட்டு தான் தூங்கணும் என்றான் சூர்யா. சரி பார்த்துட்டு தூங்கு, நான் தூங்க போறேன் என்று சொல்லிவிட்டு அப்பா தனது அறைக்கு சென்றார். என்னங்க தூங்கலையா? அத்தை மாமா தூங்கிட்டாங்களா? ஆமாம், இப்பதான் போனாங்க, தூங்கி இருப்பாங்க, நீ போயிட்டு தூங்கு, நான் வரேன், மேட்ச் இப்பதான் ஸ்டார்ட் ஆச்சு, பார்த்துட்டு வரேன் என்றான் சூர்யா. சரி என சொல்லி ஷாலினி அறைக்குள் சென்று கட்டிலில் சாய்ந்தாள். சில நிமிடங்களிலே தூங்கிவிட்டாள். திடீரென லேசான காற்று வீச வீட்டின் ஜன்னல் கதவு மெதுவாக திறந்தது. அறைக்குள் காற்று வீச ஆரம்பித்தது. குளிராக இருக்கவும் தூக்கத்திலேயே போர்வையை மேலும் இழுத்து போர்த்து உறங்க ஆரம்பித்தாள். ஜன்னலின் வழியே கருப்பு புகைமூட்டம் சுவரில் ஒட்டியபடி அறையை சுற்றியது. அந்த புகை மூட்டம் அப்படியே அவளின் கட்டிலை சுற்றி அப்படியே கட்டிலின் அருகில் மொத்தமாக நின்று ஒரு உருவமாக மாறியது. தலைவிரி கோலமாக கொடூரமான கருப்பான உருவத்தோடு நின்று ஷாலினியை பார்த்து கொண்டிருந்தது. அப்படியே அவள் அருகில் வந்ததும் திடீரென கண் விழித்தாள். கடவுளே, என்ன கனவு இது என்று சுற்றி முற்று பார்த்தாள். அறையில் எதுவும் இல்லை. ஜன்னலை பார்த்தாள். ஆனால் ஜன்னல் திறந்திருந்தது. ஜன்னலை க்ளோஸ் பண்ணிட்டு தானே தூங்கினேன், இல்ல க்ளோஸ் பண்ணலையா என்று யோசித்து கொண்டே ஜன்னலை மூடுவதற்காக இழுத்தாள். கனவில் கண்ட உருவம் தூரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்தது. அதை பார்த்து பயத்தில் கத்தினாள். உடனே சூர்யா ஓடி வந்தான். ஷாலினி என்னாச்சு? ஏங்க அங்க பாருங்க, யாரும் நின்னு பாக்குறாங்க. எங்க யாரு பாக்குறா? ஜன்னலை பாருங்க ஷாலினி சொல்ல அங்கு சூர்யா பார்த்தான். யாரும் இல்லை, யாருமே இல்லை. தூரத்தில் மரம் ஒன்று இருக்கு, அது காத்துல ஆடவும் பயந்துட்டீங்க போல என சொல்லி வா தூங்கலாம் என்று தோளில் கையை போட்டு அழைத்து சென்றான். அவள் ஜன்னலை திரும்பி பார்த்தாள். ஆனால் யாருமே இல்லை. இருவரும் உறங்கினார்கள். ஆனால் அதே உருவம் ஜன்னலின் அருகே நின்று கொண்டு இருவரையும் பார்த்து கொண்டிருந்தது. மறுநாள் ஷாலினி, நேத்து நைட் முருகன் வரேன்னு சொன்னான், வரல, ஏதோ வேலையாம், இப்ப வந்துட்டு இருக்கான், இன்னைக்கு லஞ்ச் இங்க பண்ணிடுங்க என்றான். சரிங்க, ஆபீஸ்க்கு நாளைக்கு தான் ஓபன் பண்ணணும், உள்ள சின்ன வேலை இருக்கு, அது என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வரேன் என்றான் சூர்யா. ம் சரிங்க என்றாள் ஷாலினி. அப்பாவிடம் வாங்க அப்பா ஆபீஸுக்கு போயிட்டு வரலாம் என்று அப்பாவையும் அழைத்து சென்றான். அந்த கருப்பு உருவம் ஏன் ஷாலினியை சுற்றி வருகிறது என பார்க்க வாய்ஸ் ஆஃப் கேலக்சியை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.